பக்தனுக்காக தலை சாய்த்த பெருமாள் தொடர்கிறது. சோழவேந்தன் முகுந்த சக்கரவர்த்தியால் பணிப்பளு காரணமானால் நிம்மதியாக தூங்க முடியவில்லை. அவன் பெருமாளிடம் தான் மோட்ச சக்தி எய்தும் முன்பு சிறிது நாள் தூங்கிட அனுமதி வேண்டினான். அவனை வைத்து தீயதை அழிக்க முடிவெடுத்தார் எம்பெருமான். அதற்காக அவனை அமராவதி நதிக்கரையில் இருக்கும் பதரிவன குகைக்குள் ஓய்வெடுக்குமாறு அறிவுறுத்தினார். நீ தூங்கும்போது யாராவது உனக்கு இடர் செய்தால் அப்போது கண் விழிக்கும் உன் பார்வையால் அவன் சாம்பல் ஆவார் என வாக்கு அருளினார். கிருஷ்ணா அவதாரத்தில் காலயவனன் என்னும் கொடியவன் பெருமாளுடன் போர் புரிந்தான். மாயக்கண்ணனும் அவனுக்கு பயந்தவன் போல் நடித்து முகுந்த சக்கரவர்த்தி இருந்த குகையில் நுழைந்து மாயமானான். பின் தொடர்ந்து வந்த காலயவனன் உள்ளே சக்கரவர்த்தி காலில் இடறினான். விழித்து பார்த்தான் முகுந்தன். எதிரில் நின்ற காலயவனன் சாம்பலானான். பெருமாள் முகுந்தனுக்கு உண்மையை தெரிவித்து அவனுக்கு மோட்சகதி அருளினார். அவன் கேட்டுக்கொண்டபடி அந்த குகையிலேயே திருமால் தங்கினார். ஒரு சமயம் திருக்கோவில் அர்ச்சகர் ஒருவர் வீட்டில் மரணம் நிகழ்ந்தது. அவர் பூஜைக்கு செல்ல இயலாத சூழல். அவர் மகன் சிறுவன். அவனை பூஜைக்கு அனுப்பினார் அர்ச்சகர். குகைக்குள் கருவறையில் இருக்கும் பெருமாள் நல்ல உயரம். அவருக்கு தினமும் நிலை மாலை சாத்தும் பழக்கம் உண்டு. அர்ச்சகர் சிறுவனால் அந்த மாலையை சாத்த முடியவில்லை. வெங்கடரமணா, நீ சற்றே குனிந்து கொள், உனக்கு மாலை சாத்த வேண்டும் என்று அவன் வேண்டிக் கொள்ள பெருமாள் தலை சாய்த்து மாலையை ஏற்றுக்கொண்டாராம். மூலவர் பெருமாள் தலை சற்றே சாய்ந்திருப்பதை இப்போதும் காணலாம். உலகம் முழுவதற்கும் படி அளக்கும் இப்பெருமாளுக்கு செம்மாலி செருப்பு சமர்ப்பித்தல் பழக்கம். பெருமாளுக்கு செம்மாலி சமர்ப்பிக்க நேர்ந்து கொண்டவர்கள் ஒற்றை பெரிய செருப்பு தயார் செய்து விரதம் இருந்து செம்மாலியை அலங்காரம் செய்து சுமந்து வந்து சமர்ப்பிப்பார்கள். பெருமாள் கனவில் சொன்னபடி அவரவருக்கு எந்த அளவில் எந்த கால் செருப்பு சமர்ப்பிக்க சொல்லுகிறாரோ அதனை சமர்ப்பிப்பர். இப்படி தனித்தனி பக்தரால் ஒற்றை செருப்பாக சமர்ப்பிக்கும் செருப்புக்கள் ஒன்றுக்கொன்று இணைந்து ஜோடியாகிவிடும் அதிசயம் இங்கு நடைபெறுகிறது. இத்தகைய சீரும் சிறப்பும் வாய்ந்த தான்தோன்றிமலை கரூரில் இருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. கலியுகத்தில் வேண்டுவோருக்கு வேண்டியதை வேண்டியவாறே அருளும் பெருமாள் வாரத்தில் சனி புதன் கிழமைகளில் அமாவாசை, பௌர்ணமி, மாதப்பிறப்பு நாட்களில் தரிசனம் செய்வது நலம் தரும். கோவில் தொலைபேசி எண்கள்: 04324 2355531, 04324 2364309. நன்றி, வணக்கம்.